நம் அன்றாடம் செல்லும் சாலையின் ஓரத்தில் தம் வாழ்க்கையின் ஆதாரமான பொருளாதாரத்தை ஈட்ட வெயிலிலும் மழையிலும் அல்லற்படும் மனிதர்கள் ஏராளம். செருப்பு தைப்பவர்கள், சின்ன சின்ன பொருட்களை விற்பவர்கள் என்று பல்வேறு விதமான மனிதர்கள். ஒரு பெரிய சாலையை கடப்பதற்குள் குறைந்தது இது போன்ற 10 மனிதர்களையாவது பார்த்துவிட முடியும். சென்னை போன்ற பெருநகரங்களில் அவர்களை போன்ற எளிய மனிதர்களிடம் நின்று பேசவோ உதவிகள் செய்வதோ அரிதினும் அரிதாக நடப்பதுதான். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் நம் தேவையின் பொருட்டு அவர்களிடம் செல்லும் பொழுது 5 ரூபாய் பேரம் படுவதற்கு முகத்தை இறுக்கமாக வைத்தவர்களின் எண்ணிக்கை தானே அதிகம். செருப்பின் ஒரு பக்கம் அறுந்துவிட்ட போது குற்ற உணர்வோடு நடந்து வந்த நம் நடையை ஓரிரு நிமிடங்களில் இயல்பாக்கியவர்கள் அவர்கள் என்ற எண்ணம் பலருக்கு இருப்பதில்லை. ஆனாலும் அந்த எளிய மனிதர்கள் தங்களின் வாழ்க்கையின் தேவையால் வாடிக்கையாளர் தராத மரியாதையை பற்றி கவலைப்படாமல் தங்களின் பணியை தொடர்கின்றனர். சென்னையின் மையத்தில் இருக்கும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை பற்றி இதுவரை சென்னைக்கே வராதவர் கூட தெரிந்து வைத்திருக்க முடியும். அந்த சாலைகளிலும் அந்த ட்ரெயின்களிலும் இந்த முதியவர் பேனா விற்று தன் அன்றாட வாழ்க்கையை நடத்தி வருகின்றார். அதுவும் 40 வருடங்களாக. இதை பற்றி கேட்கும்போது அந்த முதியவர் சொல்லும்போது, இங்கதான் பேனா வித்து காலத்தை ஓட்டுறேன். எங்க வீட்டுக்காரம்மா இறந்துட்டாங்க. எனக்கு ஒரு பொம்பளை புள்ள, ஒரு ஆம்பளை புள்ள. ஒரு பொண்ணுக்கு எங்க கூட இருக்கிற குடுப்பனை இல்லாம போய் இறந்துடுச்சு. இன்னொரு பையனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்ப பேச்சுவார்த்தை கூட இல்ல. மருமகளும் இப்ப எங்களை கூட சேர்த்துக்க மாட்டேன்றா. எனக்குன்னு யாருமே இல்ல, அனாதை மாதிரின்னு வச்சுக்க என்று சொல்லும் போது பெரியவரின் குரல் ததும்புகிறது. சொந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்க, ஆனா உதவிக்கு யாரும் இல்ல. பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. இதோ பேனா வாங்கிட்டு போற ஒரு சில நல்ல உள்ளங்களால வயிறு நிறையுது. சில பேரு பேனா வாங்கிட்டு சாப்பிட்றதுக்காக அதிகமா காசும் கொடுப்பாங்க. ஒரு சில நாள் சாப்பாடு வாங்க காசு இல்லாம ஒரு வேளை சாப்பாட்டை 3 வேளை வச்சு சாப்பிட்டுருக்கேன். நான் சாப்பாட்டுக்காக யாருக்கிட்டையும் கையேந்தி பிச்சை எடுக்க மாட்டேன். பேனா வித்தாதான் அன்னைக்கு ஒரு நாள் சாப்பாடே எனக்கு கிடைக்கும். ஒரு சில பேர் பேனாவை வாங்கிட்டு ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. சரி போகுதுன்னு விட்டுடுவேன். நான் என்னங்க அவங்கள கேட்க முடியும்? எனக்கே கண்ணு தெரியாது, என்னை ஏமாத்தினா அதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. நான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். நான் காசோ பணமோ எதிர்பார்த்து உங்ககிட்ட பிச்சை எடுக்க வரல. முடிஞ்ச வரைக்கும் பெரிய கடைகள்ல பொருட்கள் வாங்கி அதன் முதலாளிகளை மேலும் பணக்காரர்களை ஆக்குவதற்கு பதிலு அவர்களை போன்றவர்களிடம் ஏதாவது வாங்கி அவர்களின் ஒருவேளை சாப்பாட்டுக்கு உதவுங்கள் என்று கேட்டுக்கிறேன். மேலும் இந்த பெரியோரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.